ஆன்மநேயர்களே, திருமூலரின் திருமந்திரப் பாடல் எண் ஆறு, சிவனே எல்லாம். அவனை ஒழிய அமரரும் இல்லை, அவனன்றிச் செய்யும் அருந்தவம் இல்லை, அவனன்றி மூவரால் ஆவதொன்றில்லை, அவனன்றி ஊர் புகுமாறு அறியேனே. சிவப்பரம்பொருள் இல்லாமல் தேவர்கள் இல்லை. சிவனருள் இல்லாமல் செய்யப்படும் மேலான தவம் எதுவும் இல்லை. சிவபெருமான் அருட்கருணை இல்லாமல் ஆக்கல் காக்கல் அழித்தல் என்னும் முத்தொழிலைச் செய்யும் பிரம்மன், திருமால், ருத்ரன் என்னும் மும்மூர்த்திகளாலும் ஒன்றும் செய்ய இயலாது. Sivan அருள் இல்லாமல் விண்ணுலக வாழ்வடையும் வழியையும் எவராலும் அறிய முடியாது. நானும் அறியேன். No eternal could exist but for Shiva. No penance exists but for him. But for him the Trinity could do nothing. But for him none knows liberation. Neither do I. Shivaya Namaha.
மூவருக்கும் தேவன். உன்னை ஒப்பாய் உள்ள மூவர்க்கு மூத்தவன், தன்னை ஒப்பாய் இல்லாத் தலைமகன், தன்னை அப்பா எனில் அப்பனுமாய் உளன், பொன்னை ஒப்பாகின்ற போதகத்தானே. படைத்தல் காத்தல் அழித்தல் எனும் முத்தொழிலும் புரியும் மூவருக்கும் இவனே தலைவனாவான். பெற்ற தந்தையைப் போல போற்றத்தக்க பெருமை உடையவன். என் உள்ளத் தாமரையில் வீற்றிருக்கின்ற இறைவன் இவன். He be the leader of the Trinity. He be the leader incomparable. Being father-like in nurturing the beings, he resides in the golden lotus deep within. தாயினும் இனியன், தீயினும் வெய்யன், புனலினும் தண்ணியன், ஆயினும் ஈசன் அருள் அறிவார் இல்லை, சேயினும் நல்லவன் அணியன் நல் அன்பர்க்கு, தாயினும் நல்ல பின் தாழ் சடையானே. சுடும் நெருப்பை விடச் சூடானவன், குளிர்ந்த நீரிலும் குளிர்ச்சி உடையவன் என்றாலும் இப்படிப்பட்ட இறைவன் திருவருட்கருணையை முழுவதுமாக அறிந்தவர் எவரும் இல்லை.
எவராலும் முற்றவும் ஓதி உணர்ந்து உணர்ந்தற்கரிய பரம்பொருள் குழந்தையை விட குதூகலம் தருபவன், கொண்டாடத்தக்கவன், விரும்பித் தொழும் அன்பர் கைகட்டும் தூரத்தில் நெருக்கமாக நேசமாக இருக்கும் அப்பரம்பொருள் தாயினும் இனிய தயா குணம் உடையவன். தாழ்சடை தாங்கும் தயாபரன் அவனே மூல முதலாம் முழுமுதற் கடவுள். None can fathom the grace of the Lord Supreme, the one with long matted locks, one who is hotter than burning flame and colder than cool water. அனைவரும் தொழும் இறைவன். பொன்னார் புரிந்திட்ட பொற்சடை என்ன பின்னார் பிறங்க இருந்தவன் பேர் நந்தி, என்னால் தொழப்படும் எம் இறை மற்றவன் தன்னால் தொழப்படுவார் இல்லைதானே. பொன்னால் செய்தது போல ஒளி வீசித் திகழும் தங்க நிறத் தாழ்ச்சடை பின் கழுத்தின் கீழாக விளங்க இருக்கும் இறைவன் நந்தியம்பெருமான். அவனே நான் பணிந்து தொழும் எம் இறைவன். நான் மட்டுமல்ல, எல்லாரும் வணங்கி வழிபடும் கடவுளும் இவனே. இவன் எல்லாராலும் வணங்கத்தக்கவனாக இருக்கின்றானே அன்றி அவன் வணங்கும் இறைவன் யாரும் இல்லை. He is the one with the golden plaits well spread out in his back. He is the one praised by me. He is the one beyond comprehension. He is the one who needn't bow to any other. விண்ணும் மண்ணும் அவனே. தானே இருநிலம் தாங்கி விண்ணாய் நிற்கும், தானே சுடும் அங்கி ஞாயிறும் திங்களும், தானே மழை பொழி தையலுமாய் நிற்கும், தானே தடவரை தண்கடல் ஆமே. இறைவன் அவனே விரிந்தகன்ற மண் அகமாகவும் உயர்ந்து பரந்த வான் அகமாகவும் இருக்கின்றான். சுட்டெரிக்கும் சூரியனாகவும் சந்திரனாகவும் உள்ளான். மழையாய்ப் பொழிந்து உலகின் வாட்டத்தைப் போக்கும் தாயாக இருந்து தன் அருள் புரியும் இவனே மலையாகவும் மா கடலாகவும் உள்ளான். பஞ்சபூதங்களும் பார் உலகும் பரந்த வான் உலகும் இவனே என்பது இந்த பாடலின் கருத்து. He forbears the earth and the cosmos, is the burning sun and cool moon, being the vast ocean and huge mountains, being the five elements. He is the gracious mother, nurturing all the beings and nursing all wounds.